எடப்பாடி சொல்லியிருக்காரு, இன்னொரு ஏழு மாசத்துல திமுகவுடைய ஆட்சி அகற்றப்படும், அதிமுகவுடைய ஆட்சி வரும், அது சட்டப்படியான ஆட்சியா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அவர் கனவு காண்றதெல்லாம் நடக்குமா? அதெல்லாம் அவர் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி அவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாரு போகிற போக்கில். அதெல்லாம் சாத்தியப்படாது. அவர் இந்த பேச்சு பேசுகிறதுக்கெல்லாம் யார் காரணம்னு அவர் நினச்சி பார்க்கணும். முட்டி போட்டு போய் ஆட்சியை பிடிச்சி எல்லாரையும் வெளியே அமுச்சிட்டு இன்றைக்கி அரசியல் பண்ணிகிட்ருக்காரு அவர், எதிர்கட்சி தலைவராக உட்காந்துக்கிட்டு. இதில் பிஜேபி கூட்டணி வேறு. அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியுமா? இன்றைக்கி ஆட்சி என்ன முறையில் போயிட்டுருக்குன்னு அவரே நினச்சி பார்க்க சொல்லுங்கள். இந்த ப- பத்து வருஷம் அவங்க ஆட்சி ஆண்டாங்க, அம்மா அஞ்சு வருஷம் ஆண்டாங்க, அதுக்கப்புறம் இவர் ஒரு நாலு வருஷம் ஆண்டார். என்ன முறையில் பண்ணாங்கன்னு எல்லாரையும் கேட்டு பார்க்க சொல்லுங்கள். அப்போ தான் அதை பற்றி தெரியும். இன்றைக்கி எவ்வளோ ஸ்கீம் வந்து முதலமைச்சர் போட்டிருக்காரு, எவ்வளோ நல்ல முறையில் ஓடுது எல்லாம் தெரியும்ல. பஸ்ஸு திட்டம் போட்டிருக்காங்க, ம மருத்துவ காப்பீடு போட்டிருக்காங்க, மருத்துவம் வந்து வீட்டிலேயே வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, ப- பட்டாலேருந்து சிட்டாலேருந்து எல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு என்ன தெரியும்? அதை பற்றிலாம் அவங்க பேசுறதுக்கு அருகதையே இல்லை.
சட்டப்பூர்வமான ஆட்சின்னு, சட்டப்படி ஆட்சின்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு? சட்டப்படி ஆட்சின்னா இராணுவ ஆட்சி தான் சட்டப்படி ஆட்சி. அவர் ஏதோ யாருன்னா விஜய்க்கு எழுதி கொடுத்த மாதிரி இவருக்கும் எழுதி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. சட்டப்படின்றது வேற, ஜனநாயகன்ற முறைப்படி வேற. இவர் ஜனநாயக முறைப்படி தான் நான் ஆட்சி அமைக்க போகிறேன்னு தான் சொல்லியிருக்கணும். சட்டப்படின்னா அவர் இராணுவத்தை தனியாக எதனா வச்சுன்னுக்கிறாருன்னு தெரியல. தேர்தல் வரப்போகுது, ஆட்சி இன்னும் ஏழு மாதத்தில் திமுக அது முடிய போகுதுன்னு சொல்லியிருப்பார். ம நீங்கள் நிருபருங்க மற்றவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவே காலி பண்ணிட்டு அவங்க வர்ற மாதிரி பேசுகிறீங்க போல் தெரியுது. எடப்பாடி சொல்கிறாருன்னா அவரே ஏழு மாதத்துக்கு அப்புறம் எங்கே இருக்கிறானே தெரியாது. ஆ நீங்கள் இது முதலமைச்சர்னு சொல்றீங்க, அவரை சொன்னால் எப்படி அது? நியாயமாக பேசுங்கப்பா.
இப்போ இருக்குன்னு சட்டப்படியான ஆட்சி தானே, இப்போ இருக்குன்னு சட்டப்படி ஆட்சி தான். அப்புறம் சட்டப்படி ஆட்சி வரும்னு சொல்கிறதுக்கு இது எலெக்ஷன் ஜெயிச்சு தானே வந்திருக்காங்க, அப்புறம் என்ன? இல்லை, ஆஸ் அ பொலிட்டீஷியன் வந்து அவர் க்ரௌடுக்கு வரும்போது அந்த மாதிரி பேசுவார். அது வந்து வந்து எதுவுமே இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் வந்து ஜெயலலிதா அம்மா எலெக்ஷன் இதாகும்போது என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தான் கேட்டாங்க, நீங்கள் என்ன ஜெயிச்சிருவீங்களான்ட்டு. என்ன what she said, wait for the result, அவ்வளோதான் சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க. என்னாச்சு ரிசல்ட்டு? அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஏன்னா மக்களுடைய இதை வந்து நம்ம வந்து உள்ளே என்ன வச்சுருக்காங்கன்றது கண்டுபிடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட்டு. பேசிக்கலாக பேசும்போது பேசுவாங்க, மைக் கொடுக்கும்போது ஒன்று பேசுவாங்க, அதெல்லாம் வேறு. ஓட்டு போடும்போது யாருக்கு போடுவாங்கன்றது தெரியாது ஆக்சுவலாக வந்து. அதனால் பொறுமையாக இருக்கணும். அப்படி அவர் அவர் எதிர்கட்சி தலைவராக அவர் கேம்பெயின் பண்ணும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறது வந்து சகஜம்தான். அது ஒன்றும் இல்லை, கூட்டத்தை சேர் பண்ணுறதுக்கெல்லாம்.
இது வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. கடந்த ஒரு பத்து ஆண்டு காலமாக வந்து எந்த ஒரு மக்கள் நலனிலும் ஈடுபடாத அதிமுக அரசாங்கம் தான் பொய் சொல்லி பொய் வாக்குறுதி சொல்லி தான் அவங்க போன ஒரு பத்து வருஷமாகவே இருந்தாங்க. அந்த பத்து வருஷத்தில் வேணாம், மக்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு நிராகரிக்கப்பட்டு தான் தோல்வியை தழுவுனாங்க அவங்க. இப்போ இருக்கிற நாலு வருஷம் ஆண்டு கால திமுக ஆட்சி வந்து நல்லபடியாக நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு எந்த விதமான ஒரு அரசல் புரசல் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து மக்கள் திட்டங்கள் வந்து எல்லா வீடு தேடி போய் திட்ட சேர்ற திட்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இருக்கட்டும், ஒரே இடத்துல எல்லா முகாமையும் நடத்துகிறாங்க.
எந்த ஆட்சி வந்தாலும் நல்லபடியாக இருந்தால் ஓகே என்னை பொறுத்தவரையிலும். So I am not supporting D M K nor A D M K or T V K. Whoever is going to do good எனக்கு ஓகே தான்.
சட்டப்படி ஆட்சினா எப்படி? அது எல்லாமே சட்டப்படி தான் நடந்துட்டு இருக்கு. சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் அதுதான் பதில். இவங்க வந்தால் அவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்தால் இவங்க சொல்லுவாங்க. இதனால மக்களுக்கு என்ன யூஸ்? அது எல்லாருமே அவங்க எல்லாருமே அவங்க பாதையில் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் வருவோம்ட்டு. இப்போ என்ன கேட்டால் கூட தான் சொல்லுவேன், நான் இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சிருவேன், பத்தாயிரம் சம்பாதிச்சிருவேன்னு நான் கூட தான் சொல்லுவேன். ஆனால் சம்பாதிக்க முடியுமா? உழைச்சா தான் சம்பாதிக்க முடியும், கிடைச்சா தான் வரும். அதான் அவங்களோட பா எஃபெக்டை பொறுத்து.
சட்டப்படி ஆட்சி அமையும் தான். திமுக ஆட்சி சட்டப்படி அமையதான் போகுது. அதை தான் அவர் சொல்கிறாரு. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். வேற என்ன எடுத்துக்க முடியும்?
அதிமுக ஆட்சி அமையும்.
அதிமுக ஆட்சி ஒரு காலம் இனிமேல் அமையாது. இப்போ வந்து நாலு கூறு, அடுத்த ஆறு கூறு, அவ்வளோதான். இதுதான் நடக்கும். இதுக்கு தான் வாய்ப்பு. கரூர் பிரச்சனையை பற்றி பேசி பேசி எது இருந்தாலும் ஒரு ஆதாரம். இவர் என்ன பேசினார், தளபதி என்ன பேசினார், செந்தில் பாலாஜி என்ன பேசினார், இதை வந்து யாருன்னா பின்னாடி இருந்து எடுத்து கொடுத்தா எடுத்துன்னு வந்து பாருங்கன்னு காட்டுறதுக்கு தான் இவர் ஆவார். வேறு எதுவும் இவருக்கு தெரியாது. மற்றபடி அரவங்குறிச்சியில் செந்தில் பாலாஜி ஜெயித்து நல்ல கேண்டிடேட்டை போட்டு ஜெயிக்க சொல்லுங்கள் பார்க்கலாம். செந்தில் பாலாஜியை குறை சொல்லிட்டே இருக்கார்ல, அவர் தான் ஊழல் மந்திரி இல்லை. அங்கே ஒரு நல்ல கேண்டிடேட்டை போட்டு ஜெயிக்க சொல்லுங்கள். அவங்க கட்சியிலேருந்து வந்த வேட்பா ஆள் தானே சொல்கிறாரு. இப்போ திமுகவில் இருக்கிறாரு செந்தில் பாலாஜி, அவர் ஏற்று ஒரு போட்டி நல்ல ஆளை போட்டு போட்டி ஜெயிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் கையாலாகாதனத்துக்கு ஆயிரம் கதை சொல்லுவார் அவர். அவருக்கா சுய சிந்தனையே கிடையாது முதல்ல, புரியுதுங்களா? இதெல்லாம் சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சர் எப்படி ஆனார் அவர் தெரியுமா உங்களுக்கு?
முன்னாள் முதலமைச்சர் இப்படிலாம் சொல்லலாமா?
முதலமைச்சர் எப்படி ஆனார்னு ஆ அது நாட்டுக்கே தெரியுங்க.
சசிகலா காலில்
நம்ம சொல்லணும்னு எதுவுமே இல்லை, நாட்டுக்கே தெரியும். சசிகலா காலில் விழுந்து எங்கே எங்கேயோ பணம் ரெடி பண்ணி கொடுத்து கூவத்தூரில் கூத்தடிச்சதுனால தான் அவர் ஆனார். இது நாட்டுக்கே தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நான் புதுசாக எதுவும் சொல்கிறேன்.
இல்லை, அது என்ன அவங்க கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அவங்க எந்த அணியோட கூட்டணி சேர்றாங்க, இது நம்பர் ஒன். இது செகண்டு வந்து என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு மாதம் முன்னாடி வந்து ஆக்சுவலாக எடப்பாடி வரத்துக்கான சான்சஸ் வந்து கம்மியாக இருந்தது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணி அமைக்கிறதால ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரத்துக்கான சான்சஸ் வந்து இது இருக்குது. எலெக்ஷன் கிட்ட போக வந்து எப்படி வந்து அது மாறுன்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. வந்து நம்ம எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். வந்து அது ரிசல்ட் எலெக்ஷன் கூடாது, எலெக்ஷன் ரிசல்ட்டு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் பார்க்கணும் வந்து. ஏன்னா இந்த எலெக்ஷன்ஸ்லாம் எப்போ வேணால் எதை வேணால் சர்ப்ரைஸ் கொடுக்கும். வந்து நினச்சே பார்க்க முடியாத சர்ப்ரைஸ்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக வந்திருக்கு ஆக்சுவலாக வந்து. அதனால் வெயிட் பண்ணுறது தான் கரெக்டான இது.
நல்லா தானே, அது பாட்டு பிரச்சனை இல்லாமல் தானே போயினுக்குது. பிரச்சனை பண்ணக்கூடியவங்களே பிரச்சனை என்னால் தான் வந்துச்சு அப்படின்றது மாதிரி சொல்கிறதில்ல. அதனால் அவங்க பாட்டுன்னு அவங்க கரெக்டாக, அவர் ஸ்டாலின் அவர்கள் நூல் பிடிச்ச மாதிரி க சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கரெக்டாக நேர்கோட்டில் தான் போயிட்டுங்கிறாரு. சும்மா ஏதாச்சும் வாரி சேத்த வாரி இறக்குன்னு சொல்லி சொல்லின்னு தான் இருப்பாங்க. அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. கவர்மெண்ட் நல்லா பண்ணுதுன்னா பொதுமக்கள் நம்மளும் உங்களை மாதிரி மீடியா ஆட்களும் சப்போர்ட் பண்ணணும் அவருக்கு.
இன்றைக்கி வந்து மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால இன்னைக்கு தியாகராய சாலை எம்எல்ஏ அலுவலகத்தில் கூட உங்களுடைய ஸ்டாலின் வந்து சிஎம் வந்து நேரடியாக வந்து அதை பார்வையிட்டார். பார்வையிடும் போது ஒரு மக்கள் சொல்கிறாங்க, ஒரே இடத்துல எங்களுக்கு எல்லா ஆஃபீஸும், மெட்ரோ ஆஃபீஸ் வந்திருக்கு, வரி கட்டுற ஆஃபீஸ் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, எங்களுக்கு வந்து ரொம்ப பலன் தருது அப்படின்ற சந்தோஷமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்குமா. நம்ம நேரில் நிறைய தொலைக்காட்சி இதில் பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து மக்கள் நல்லா தெளிவான ஒரு முடிவு தான் எடுப்பாங்க. இந்த வருஷமும் அவர் வந்து படுதோல்வி அடைவாருன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
யார் வந்தாலும் நல்லது பண்ணால் ஓகேன்ட்டேன், அதே தான். That's that's a plain thing. No I'm seeing, நான் இங்கே தான் படித்தேன் டி நகர் பாய்ஸ் ஸ்கூலில். அப்போ பார்த்ததுக்கு இப்போக்கும் லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸு அமேசிங்காக இருக்குது. ஸோ எந்த ஆட்சி பண்ணாலும் if it is going to serve for the nation, I am for that. So இந்த கட்சி தான் வரணும்னு கிடையாது. I told you very clearly, neutral.
இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, சிறப்புன்றதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது பேசிக்கலாக வந்து. ஸோ இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில தவறுகள்லாம் நடந்துட்டுருக்கு வந்து வந்து ஸோ இதை வந்து ஒரு கவர்மெண்ட் ப்ளேம் பண்ணிட்டு இதெல்லாம் இருக்காங்க வந்து. அதை வந்து பொலிட்டிக்கலாக வந்து ஏதோ ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அது பொலிட்டிக்கலாக அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு நிறைய விஷயம் பண்ணுவாங்க பேசிக்கலாக. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா வந்து இந்த காமாக இருக்கிறது தான் பெட்டர் எப்பவுமே. ஏன்னா ஜென் ரெண்டு விஷயம் இருக்குன்னா, சீட்டில் உட்கார்றவங்களுக்கும் சீட்டில் எதிரில் உட்கார்றவங்களுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா சீட்டில் உட்காந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி, சீட்டில் எதிரில் உட்காரவங்க என்ன வேணால் பேசலாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, வாத்தியார் சரியாக சொல்லித் தரல அப்படின்வாங்க. சரி சார், ஸ்டூடெண்ட் எடுத்துமே வாத்தியார் எடுன்னு சொல்லும்போது கரெக்டாக எடுப்பாருன்னு தெரியாது. வந்து இது நீச்சலில் வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கும் வெளியில் இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி தான் இது அருண்ல வந்து.
ஏங்க நம்ம இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி சட்டப்படி ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் சட்டப்படி அமையலையேங்க அந்த ஆட்சி. அவரே கொல்லப்புறம் போதுதான் கால் வழியாக தான் வந்தார். அதனால வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. மக்கள் அவர் யாரும் எடப்பாடின்னா யாருன்னே தெரியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எடப்பாடி வந்து ஒரு சீனியர் எம்எல்ஏ. அவருக்கு மேலே சீனியர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ்லாம் வந்து இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் பார்த்து வச்ச ஒரு சிஎம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தடவை அவங்க ஜெயிலுக்கு போகும்போதெல்லாம் வந்து இவர் சிஎம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயக்குமார் இருந்திருக்காரு, செங்கோட்டையன் இருக்காரு, இவ்வளோ பேர் சீனியர்லாம் இருக்காங்க. எடப்பாடியை வந்து செம்மையாக செயல்பட்டாருன்றதெல்லாம் வர முடியாது. இனிமேட்டும் எந்த ஒரு புருடாவட்டும் வர முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு திறமெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா மக்களை ஈர்த்து பேசுகிற அளவுக்கு தகுதியெல்லாம் அவருக்கு கிடையாது.